நாம் யார்? நமக்கு என்ன வேலை? கானான் என்பது வளமுள்ள நாடு, தேனும் பாலும் ஓடும் நல்ல நாடு. இழந்த அந்நாட்டை யோசுவாவோடு இஸ்ரவேலர் திரும்ப பெற்றார் என்ற பாடல் வரிகள் மனதில் வந்து கொண்டே இருக்க, எனது நாடு இந்தியா என நினைவில் வர, AR லைன்ஸில் உள்ள CSI ஆலயத்தில் ரெவரண்ட் டாக்டர் பிரேஸ் ஜேம்ஸ் ஐயா 14/7/2019 அன்று ஏற்பாடு செய்து நடத்தின 6000 வருடங்கள் 6 மணி நேரங்களில் என்ற நிகழ்ச்சியில் ஒரு வேத ஆராய்ச்சியாளர் சொல்லிக் கொடுத்தது ஞாபகத்திற்கு வந்துவிட்டது. என்ன தெரியுமா? நோவா காலத்து ஜல பிரளயத்துக்கு பிறகு யாப்பேத், சேம், காம் என்ற நோவாவின் குமாரருடைய சந்ததியினர் பூமி எங்கும் பரம்பினார்கள். ஆதியாகமம் 9:18-19. ஜனங்கள் சிநெயார் தேசத்திலே ஒரு கோபுரத்தை கட்டும் நிகழ்விலே அவர்களது பாஷை கர்த்தரால் தாறுமாறாக்கப்பட்ட பூமியின் மீது எங்கும் சிதறிப்போனார்கள். ஆதியாகமம் 11. அன்றைய நாளில் அமெரிக்கா கண்டமும் ஆஸ்திரேலியா கண்டமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஜனங்களுடைய பாஷை, நிறம் போன்றவைகளால் நோவாவின் 3 குமாரருடைய சந்ததிகளும் பின்வருமாறு பிரிந்து குடியேறினார்கள். யாபேத் ஐரோப்பியர், காம் ஆப்பிரிக்கர், சேம் ஆசியா கண்டத்தினர். ஆக நாம் யார் வழி சந்ததி என்று கண்டுபிடித்து விட்டோம். பரம கானான் நாட்டிற்குள் பிரவேசிக்க எனது திருச்சபையில் ஒரு அங்கமாக, அவயவமாக நான் இருக்கிறேனா? Body of Christ. நாம் கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறபடியால் 1 கொரிந்தியர் 12. நாம் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு ஒளியின் பிள்ளைகளாய் சத்தியத்தை நமக்குள்ளே கொண்டவர்களாய் 1 யோவான் 1:2. அவருடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களாய், எந்த சகோதரரையும் பகைக்காதவர்களாய், உலகத்தின் காரியங்களில் இச்சை இல்லாதவர்களாய், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாய், அவரில் நிலைத்திருக்கிறவர்களாய், ஒரு அவயவம் பாடுபடும்போது எல்லா அவயவங்களும் கூட பாடுபடுவதும், ஒரு அவயவம் மகிமைப்படும்போது எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படுமாறு போல, சுவிசேஷத்திற்கும் அதன் செயல்பாடுகளுக்கும் எதிர்த்து நிற்காமல், அநீதிக்கு துணை போகாமல், பிறருக்கு விரோதமாய் தீங்கு நினையாமலும் பொய் பேசாமலும் சகரியா 7-8 அதிகாரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உக்கிராணத்துவத்தில் உண்மையையும் நீதியையும் நிலைநாட்டுகிறவர்களாய், ஏழைகளுக்கு இரங்கி திக்கற்றவர்களை ஆதரித்து கர்த்தரை இனியும் வருத்தப்படுத்துகிறவர்களாய் திரியாமல். மல்கியா 2 முதல் 4 அதிகாரங்கள். இயேசுவானவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற பிரதான கட்டளையை மத்தேயு 28:18 முதல் 20, மார்க் 16:15, 16ஆம் வசனங்கள் நிறைவேற்றி நாம் மரணமடையும் நாளிலே ஸ்தேவான் கண்ட மகிமையை காண தகுதி உள்ளவர்களாக நமது ஓட்டத்தை தொடர்வோமாக. அப்போஸ்தலர் 7:55, 56. மாபெரும் சுவிசேஷகரான எமில் ஜெமசிங் அண்ணன் பாடியது போல பரலோகத்தை இந்தியர்கள் நிரப்புவார்கள் என்பதை செயலாக்க பணிபுரிவோமாக. கிருபையின் நாட்களை தயவுடன் ஏற்றிட கனிவுடன் வேண்டுகிறோம். வருகையின் நாளினில் வருந்திட வேண்டாம், நீ அழைக்கிறார் ஓடியே வா. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே.